திருமணத்துக்கு முன்பு எப்படி இருப்பாங்க, திருமணத்துக்கு பின்பு எப்படி இருக்க போறாங்க அப்படின்றத தான் இந்த பதிவுல நம்ம இப்ப பார்க்க போறோம். மேஷராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாவே பொதுவாகவே வந்து ஒரு குதிரை போன்ற விவேகம் உடையவர்கள் மேஷராசிக்காரர்கள். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதுல ரொம்ப ஃபாஸ்டா செய்யக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்களா தான் இருப்பாங்க. இப்போ ஒரு பன்னெண்டு பேர் இருக்காங்க, ஒரு பத்து பேர் இருக்காங்க, அதுல மேஷராசிக்காரர்கள் கிட்ட நீங்க ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா அவங்கள விட இவங்க தான் வந்து ஃபாஸ்டா முடிச்சு கொடுக்கக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்களா தான் இருப்பாங்க. மேஷராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும், இப்போ எதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, இல்லை யார்கிட்டயாவது பேசணும்னாலும் சரி, அலசி ஆராய்ஞ்சு தான் வந்து ஒரு விஷயத்த பண்ணுவாங்களே தவிர்த்து எடுத்தோம் கவுத்தோம்னு செய்யக்கூடியவர்கள் வந்து மேஷராசிக்காரர்களா இருக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு அரசரை போல, அதாவது ஒரு எப்படி வந்து ஒரு மன்னன் வந்து எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதுல ஏதாவது நல்லது இருக்கா கெட்டது இருக்கா அப்படின்னு எந்த அளவுக்கு அலசி ஆராய்ஞ்சு அவங்க ஒரு விஷயத்துக்கு முடிவு எடுப்பாங்களோ அதே மாதிரிதான் மேஷராசிக்காரர்கள் கிட்ட யார் வேணாலும் பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட வந்து சஜஷன் கேட்கலாம். அதாவது முடி